கீழே வந்துரு.
ரெண்டு ரூபா சிப்ஸ் வாங்கி தரேன் உள்ள.
மயில் பூரா புரிஞ்சுது.
வா, வீட்டுல ஒரே ஒரு புள்ள, பாஞ்சு வருஷமா அவங்க ஆத்தாளுக்கு புள்ள இல்லை. அப்புறம் பிறந்தான். போய் முருகன் கோயிலில் போய் மாயத்துல வேட்டின்னு பிறந்தான்.
வேண்டாரா
வீட்டை போய் என்ன பதில் சொல்றது ஒன்றும் புரியல எனக்கு. எப்பா சரி ராஜகுமாரி
மாலை எடுத்தாருதா?
அவளா முருகனுங்க அம்மா மாரியம்மா காப்பாற்றுங்க.
பாவம், அந்த பொம்பளை வயசானது போய் என்ன பண்ணுறது ஒன்றும் புரியல. எப்பா டேய்
மாலை எடுத்தாருதா?
காலு வேணாம் கை வேணாம் கம்மலுக்கு நானே ஒன்பது ஓடுது எனக்கு. எப்பா டேய் நாக்கெல்லாம் கடிச்சிருக்கிறான்டா சாமி,
சரி காலைல பால் ஊத்திடலாம்.
நான் ஒன்றும் புரியல.
நம்ம கதையை சின்ன கதை சொல்லணும்.
எப்பா ராஜு
ராஜா சூப்பர்
கூத்துங்குதுடா.
ஐயா
காவலால்
ஐயா
பட்டு கலப்ப
அடாங்க. என்ன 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 பிணைத்தீங்களே?
பயமா இருக்குது.
யாரை பார்த்த பயப்படுற?
அந்த பையன் வீட்டுல ஒரே ஒரு பிள்ளை ஐயா அவன்.
ஏன் உனக்கு என்ன ஆச்சு? வீட்டுக்கு ஒரே ஒரு பிள்ளையா?
ஆத்தாளுக்கு பிள்ளை இல்லை ரொம்ப நாளா, பாஞ்சு வருஷம் கழிச்சு பிறந்தான் வீட்டுல, செல்லமான புள்ள.
அவ பேர் ராஜா.
ஆ ஆ ஆ
அவன் பாவம் செத்து போய் என்ன பண்ணிக்கிறான்.
மூச்சு விட மறந்துட்டானா?
ஆமா, அவன் வீட்டு போய் பதில் சொல்ல முடியாது.
செத்து போயிட்டானா? நீ போ, நான் பாத்துக்கிறேன்.
அம்மா காப்பாத்துங்க.
ஆ ஆ ஆ ஓட்டே.
இல்லை அம்மா அம்மா தாய் தான் அவர். நம்ம தப்பாக சொல்லக்கூடாது. அம்மா தான் மாநிலம்.
ஆமா, மூச்சு வரலதான்.
அமைதியாரெல்லாம்
காவலால்
அப்படி அடிக்காதீங்க.
ஏ பையா, ஏ கண்ணா, அடாடாடாடாடாடா.
கோழி மூடு பக்கம் தான் தப்பு இல்லை, நம்ம இஷ்டம் தான்.
ஆ காவலால்
சாட்டையில் ஒரு இது
ஐயா ஐயா
நாடகத்தை அப்படிதான் கொண்டு
எழு அடிக்கிறா. ஏடா இது பஞ்சாயத்து எங்க பார்த்தாலும் வரும் படுக்குதுங்க.
அது எப்படி பேசுவாங்க? நாடகத்தை தெருக்கூத்து மட்டும்தான் அது நடக்கும்.
ஆ ஆ ஆ ஏ பையா,
எதுக்கு
இந்தாங்க இந்தாங்க, கையால்
என்ன இது?
எதுக்கு அது?
அடிக்காதீங்க.
நல்லவனா வாழ விடுங்கடா டேய். கேள்வியா கம்முன்னு, நான் ஒரு மோசமானவன் நான். ஏ கண்ணா, நீ இதுக்கு மேல நாடகம் ஆட வேணாம் அப்படின்னு. இது என்ன ஒரு கிராமம்?
கிளம்பை
கரம்ப கிராமத்துல வாலிபர்கள் எல்லாம் ஒன்னா சேர்ந்து இந்த கிராமத்துல உனக்கு ஒரு நாலு செண்டு மண் எழுதி தராங்க. எழுதி வாடா எப்பா.
ஐயோ அவர் புள்ளி அம்மா நீட்டு நிக்குது.
ஆய்
ஐயோயோ மகாராஜா.
வாடா இங்க. ஏண்டா கண்ணு, இங்க நின்று இருந்த பிணம் அங்க வந்து நின்று கொண்டிருக்குது, என்ன விளக்கம்?
ஆ சொல்லுங்க. ஆமாங்க. ஏங்க நடமாடு இயந்திரங்க இது.
யாரு
நடமாடு ரோபோ.
சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் செஞ்சார் அந்த மாதிரியா?
அப்படியே சிலையா நிக்கிறான்டா டேய்.
அதான் சிவாஜி கணேசன் சாவலிங்க.
ஆ
உள்ள ஆவி பூந்துது.
பூந்துட்டு வெளியே வந்துடுது இப்ப சுத்தமா ஆவியே. கண்ணு, உன்னை நான் இதுக்கு மேல சூற வேஷம் கட்டின்னு வந்து என் ஜென்மத்தை வச்சுன்னு உன்னை அடிக்கிற மாதிரி இல்லடா எப்பா.
அதுதான் அதுதான் ஒரு
உன்னை அடிச்சாச்சு நாங்க தான் போய் பெட்ல சேர தகுதுடா எப்பா. உன்னை நான் அடிக்கவே மாட்டேன், எழுந்து வாடா கண்ணு டேய். ஐயோ விட்டா ஒரே குட்டா குத்துருவாரு போகுது.
கண்ணு வர்றா.
ஆ எல்லாம் சரிதா. ஐ
யாரோ ஒரு குவாட்டரை கீழே போட்டு போகிறான். யாரு?
என் மோள அமைதியா இருக்கணும்.
யாரா
ஆ எல்லாரும்
வீரவர்மா சூரன் வருகிறான் அப்படி என்றான்.
வேறவங்களா ஏத்து ஓடிடணும்.
வேல்ற எழுந்து போடணுமா?
ஆமா,
அட செவடியா பையா, அப்படி இருக்குது. வீரவர்மா சூரன் வருகிறான் என்றால்
செருப்பெல்லாம் கைட்டு வச்சிடணும்.
அதான் அவர் அவர் வராலும் சேர்த்து கேட்டு அம்மா அதான் அவர் சூரம் வராருன்னா தெரிஞ்ச போட்டு
செருப்பு போட்டு நடக்கூடாது.
அப்படியே
மரியாதை மரியாதை.
கூடாது, சில கேட்டு வச்சாங்க.
அவசரப்பட்டு அடிச்சிட்டேன் நான் உன்னை.
சாப்பாடு தேவடியா பையா. ஏய் அசிமா
நீ ரெண்டு பையா.
மகாராஜா மகாராஜா வருகிறார் என்றால்
நீ ஒரு மயிரும் சொல்ல வேணாம் இதுக்கு மேல. ஏய்
அவனு போட்டு புகை வேண்டாமா?
போட்டி, அதுக்கு நான் நேரம் உனக்கு கொடுக்குறேன்.
புகழ வேண்டாமா?
என் டைட்டு குறையக்கூடாது எனக்கு.
போட்டு மட்டும் கொடு.
ஏ பையன், வீரவர்மன் வருகிறார் அப்படி என்றால் பல்லாதி மன்னர்கள், மகுட முடிவேந்தர்கள், ராஜா துறைகள், சுரர் சுர முப்பத்தி முப்பது தேவர்கள், நாற்பத்தி எண்ணாயிரத்தி கூட்டம், கணிதர் ஆண்டர்கள், அஷ்டவசுக்கள், நமநாத சித்தர்கள் யாரா இருந்தாலும் வருகையை கண்டு கைகட்டி வாழ்வதற்கு இரு
ஐயா வருகிறார் என்றால் மன்னாதி மன்னர்கள், கோடிபடி வேந்தர்கள், ராஜா துறைகள், அசக்கள், யாரா இருந்தாலும் கட்டி கைகட்டி வாய் விட்டு வாய் புதித்து இருக்கையில் அதாவது காக்க வேண்டும்.
ஆ இருக்கையில் அமைதி காக்க வேண்டும்.
மகாராஜா மகாராஜா வரார் என்றால் ஏன் என்ன காரணம்?
ஐயா, அது காரணம் என்ன? சமாச்சாரம் என்ன? இந்த கிராமம் இருக்குது பெருமையில தலைவர் வராரு வச்சுக்க, தலைவர் வராரு.
ஓஹோ, ஆமா, ஏ தலைவர் வராருன்னா
கம்யூனிட்டி எனக்கு கோவம் வரும். தலைவர் ஊருக்கு தலைவர் வராருன்னா
ஆ ஊருக்கு எந்த தலைவர் வர்றாங்க? ஐயோ
இந்த வீரவர்மன் வருகின்ற பொழுது அனைவரும் கைகட்டி வாய் புதைத்து மௌனம் சாதிக்க வேண்டும்.
வருகின்ற பொழுது மாணவனா சாதிக்க வேண்டும்.
ஆனால் இந்த உருவத்தை சர்வ நேத்திரத்தால் நீ பார்க்கும் பொழுது இந்த உருவம் பெருத்த திரேகம், மிரண்ட பார்வை, உருண்ட புஜம், இந்த உருவத்தை பார்த்தால் உனக்கு எப்படி தோற்றம்?
இந்த உலகத்தை சர்வ நேரத்தால் பார்க்க பொழுது உருவா வேகம் முரண்ட பார்வை முரண்ட புஜம் பார்க்க பொழுது உங்கள் உருவத்தை பார்க்க பொழுது உங்க உருவத்தை பார்க்க பொழுது காற்று
அம்மா,
ஏய்
வீடு பார்க்கிற பேச உங்கள் முகத்தை பார்க்க பொழுது
உன்னை அடிச்சு உன்னை அடிச்சு அங்க இருக்கிற ஒரு அம்மா வேற கோச்சிக்கிறாங்கடா. டி
அவங்க எங்க சின்ன குழந்தையா
யாரு அது?
எங்களுடைய குலம், என்னுடைய குலம்
ஆஹா உங்களோட குல சூத்துக்காக போல.
என்ன குலம்?
மகாராஜாவுக்கு
பின்னாடி போவாத வா. அப்படி அரக்கர் குலத்திலே பிள்ளையாக பிறந்து வீரவர்மன் என்று பெயர் வைத்து இந்த உலகத்திலே வாழ்ந்து வருகின்றேனே.
பிறந்து பெயர் வைத்து வாழ்ந்திருக்கக்கூடிய குலம் என்பது அரக்கர்.
எங்களுடைய குலம் என்பது அரக்கர் குலம். அரக்கர் குலம்.
அரக்கர் குலம்.
அரக்கர் குலம் என்றால் மர்க்கடகம்.
குலம் என்றால் மர்க்கரகம்.
மர்க்கடகம் என்றால்
மர்க்கரகம் என்றால்
அப்படி சொல்லக்கூடிய அரக்கர் குலத்திலே பிள்ளையாக பிறந்தேனே.
பிறந்து அப்பா
எங்க அப்பா, எங்க அப்பா
ஏய்,
என்னடா உனக்கு பிரச்சனை?
எங்க அம்மா அரை காடா உன்னை பெத்ததே பெரும்பாடு,
ஓ
ஏ கூப்பிடுறாங்க பேரு அங்க பேரு.
ஆமா.
பெத்தான் பெத்து ஒரு மத்தாளக்காரனா உண்டாட ஒரு புள்ளை பெற்றுக்கிற ரெண்டாவது புள்ள தாளத்தை குடிச்சு இரும்பு குடிச்சு ஓரமா உட்கார வச்சுக்கிறேன்.
ஆ ஆ சரி.
அந்த மாதிரி இந்தாட ஒரு பொட்டி சும்மா தானே கிடக்கும்.
ஆ
நீ எப்பா விடுற வரைக்கும் பிடிச்சி ஆட்டுவான்னு சொல்லிவிட்டு அப்படி ஆட்ட வச்சிருந்தா பரவாயில்ல,
என்னடா உனக்கு? என்னடா மயிறு பூசிக்கிறவியா?
எவ்வளவு போய் பேய் வேடிக்கிறோம்.
என்னடா?
டேய், இந்த தமிழ்நாட்டுல எத்தனை சோழ வேஷக்காரனை பார்த்துட்டா எப்பா, ஆனா இந்த மாரி ஒரு புறம்போக பார்த்ததே இல்லை எப்பா.
ஓ கண்ணால பாத்துருக்க யார் இந்த மாதிரியா? ஓ
இவன் நாடகம்
என்னடா நினைச்சு லோல் பண்ற புள்ளிய என்ன?
ஏண்டா ஒன்னு இது புள்ள பெத்திய, எதுக்கடா இந்த புள்ளைய பெத்த?
ஆமா நானா புள்ள பார்த்தேன்?
ஆ
என் பொண்டாட்டி.
அப்ப தப்பே கிடையாது.
நான் எங்க புள்ள பார்த்தேன்?
மகாராஜா, இவன் தான் உங்க அப்பா முத்து.
யாரா இவன்? யாருங்க
உங்க அப்பா யாருன்னு கேட்டியா?
அவன்? மயிர விடு. ஏய், நீ எனக்கு யாரு?
நீ யாரோ எனக்கு தெரியாது.
ஓடி போ.
அவர் ஒரு கடை
காவலன் அப்படி வீரவர்மன் எங்க அப்பா யாரு?
ஓ தெரியுமே, இந்த சம்பளத்தை பூரா மூணே பேர் எடுத்துட்டு போறாங்க.
என்ன
இருக்கிற அப்படிதான் வந்த விட மாட்டான். நேரம் நீங்க
என்ன அரக்கர் குலத்திலே
அவன் தலைமுடி காட்டில
பாட்டியே எப்படி இருந்து மூணாவது யார்?
நான் எப்படி பிறந்தேன், எங்களுடைய மூதாதைகள் யாரு அப்படின்னு விளக்கம்.
அவங்க அம்மால நானே வச்சிருந்தேன்.
இப்போ அடி
ஏவையா உலகத்தின் கண்ணிலே
ஐயா கம்மியாட்டி விட்டு வச்சு பாருங்க மாட்டேங்குது.
ஏன் சும்மா இருக்க மாட்டேன்? ஏன்டா சும்மா இருக்க மாட்டேங்க? ஏன் சும்மா இருக்க மாட்டேன்?
ஏய் ஓ ஆ அமைதி.
ஏய், கொஞ்ச நேரம் மா நேரம்
ஆ கொஞ்ச நேரம் விளையாடணும்னா உண்மைதான்,
இவங்களுக்காக நாடகம் ஆடியாச்சு. பெரியவங்க அமர்ந்துக்கிறாங்க பார்.
அவங்களுக்காக கொஞ்ச நேரம் கதை.
கொஞ்ச நேரம் ஒரு கதை. இந்த உலகத்தில் அவனவனுக்கும் பிறப்பின் ரகசியம் உண்டு இல்லையா?
உலகத்தில் ஆமாங்க பிறப்பின் ரகசியம் உண்டு.
என் பிறப்பின் வரலாறு சொல்றேன், செவி கொடுத்து கேட்கறியா?
ஆ சொல்லுங்க. ஆ கேக்குறேன்.
உலகத்தின் கண்ணிலே சிவனால் அவன் தோன்றினான். சிவன் மூலியமா விஷ்ணு படைத்தான்.
விஷ்ணு படைத்தார்.
விஷ்ணு படைத்தானா?
விஷ்ணு
ஆ, விஷ்ணு மூலியமா பிரம்மா படைத்தான். பிரம்மாவின் வலது கால் பெருவிரலிலே தக்கன் தோன்றினான்.
தக்கன் தோன்றினார்.
இடது கால் பெருவிரலிலே வேதவல் என்று சொல்லுவன் என தரணி பிறந்தான்.
தரணி பிறந்தார்.
தக்கனும் தரணியும் சேர்ந்து ஒரே இரவில் ஆஹ் ஆயிரத்தி நூத்தி ஒரு
சேர்ந்து இரவில் ஒரு இரவில் ஆயிரத்தி நூத்தி ஒரு பிள்ளைகள்
பார்த்தான் திருவுலக சஞ்சாரி நாரதன்.
நாரத பிரமாச்சாரி.
என்னடா இது?
ஏய் ஆ அப்பா அமைதியா இருக்கணும் கொஞ்ச நேரம்.
பிரம்மதேவனுக்கு நேருமாறாக படைக்கும் தொழிலை சிரமேற்கொண்ட தக்கனுக்கு ஆயிரத்தி நூத்தி ஒரு பிள்ளைகள் இருந்தால் இந்த உலகம் எக்கதியாகும்?
தக்கனுக்கு ஆமா ஆமா ஏ
அது ஏன் பிரம்மன்
அது ஏன் அன்னைக்கு வந்ததான்
ஆ
வா பேசாத என்ன பிரம்மன் படைக்கும் தொழிலை சிறமேற்கொண்டவன்.
ஆமா பிரம்மன்.
அவனுக்கு வேறுமாறாக படைக்கும் தொழிலை சிறமேற்கொண்டவன் தக்க பிரம்மன்.
தக்கா பெருமாள்.
பிரம்மாதேவன் நாயை படைப்பான், தக்க பிரம்மன் நரியை படைப்பான்.
நாய படைப்பார், நிறைய படைப்பார், குதிரையை படைப்பார், கழுதையை படைத்தார், மயிலை படைத்தார், குயிலை படைத்தார்.
பிரம்மதேவன் குதிரையை படைப்பான், தக்க பிரம்மன் கழுதையை படைப்பான். அவன் மயிலை படைத்தான், இவன் குயிலை படைத்தான். இப்படி வேறுமாறாக படைக்கும் தொழிலை சிறமேற்கொண்ட தக்கனுக்கு ஆயிரத்தி நூத்தி ஒரு பிள்ளைகள் இருந்தால் இந்த உலகம் அழிந்து போய்விடுமே.
தக்கனுக்கு இருந்தார் அழிந்து போய்விடுமே.
அப்படி என்று பார்த்தால் நாரதன் நானா உபதேசம் தாரக மந்திரத்தை உபதேசித்தார்.
அப்படி என்று நாரதர் ஆறாக மந்திரத்தை உபரை செய்து
யோகமனை காட்டினான்.
காட்டினார்.
பார்த்தான் தக்கன், இனி நமக்கு ஆண் பிள்ளையே வேணாம், இனி இன்னைக்கு ஆண் பிள்ளையே நமக்கு வேண்டாம்,
தக்கன் வேண்டாம், ஆண் பிள்ளையா வேண்டாம்,
வேணாம்.
வேண்டாம் என்று பெண் பிள்ளை தாமாம் என்ன செய்தா?
இனி பெண் பெண் பிள்ளை தான் பிறக்க வேண்டும் அப்படின்னு அவன் என்ன பண்றான்?
ஆ கரண்ட் நின்னு போயிடுச்சு. என்ன செய்யுங்க? கூட்டு மேல
அம்மா பொம்பளைங்களா உஷாரா இருங்க,
ஓய் ஏண்டா
பொம்பளைங்களா உங்களோட சாமான்ல கை வச்சீங்க இருக்கிற
அதெல்லாம் ஒண்ணு இங்க யாருமே நம்ம பிள்ளைங்க குமாரா, நாங்க இந்த ஏரியாவில எல்லாமே நாங்க எங்க எங்க புள்ளிகளை யாருமே எங்க புள்ளிகளை யாருமே டச் பண்ண மாட்டாங்க.
இப்பதான் காதுல முந்தல, இப்பதான் லைட்டா கழிக்குமா உஷாரா இருக்கு. அம்மா
யார் இந்த ஏரியாவில் டச் பண்ணுவான்?
ஆயா ஆயா உஷாரா இருங்க.
கேட்குறேன் பாரு.
நவுந்து உட்கார என் பக்கம்
அப்படி இல்லையா? நம்ம ஏன் இந்த ஏரியாவில் நம்ம டச் பண்ண போறோம்?
இரு
நம்ம ஒரு ஊரையும் ஒரு கதையை கேட்கணும்னு ஆசைப்பட்டு
அப்படின்னு போயிட்டான். வேணாம் வரமா
அப்படின்னா நாளைக்கு நீ என்ன ஒரு இடம் பிடிச்சி எல்லாமே நம்ம பிள்ளைங்க தான். இது ஜாலி இல்லைங்க. இது கட்சி ஏற்பாடு ஒன்று நமக்கு சில விஷயம் தெரியாது. பாட்டு பத்து மணி வரைக்கும் கேட்டோம்.
ஜெனரேட்டர் கிளப்பு
அப்படிலாம் இல்லை, ராம
என்னடியா வர இரு.
இதுதான் இந்த ஏரியாவு. இங்க பாருலாம்ல இல்லை, நான் வெள்ளூர், நான் வெள்ளூர் தான் தங்க கடவுளுடைய பக்தி ஒன்று இருக்கு. அந்த பக்தி மட்டும் கண்டுபிடிச்சிருக்காங்க. நீங்க ரெண்டு நாள் அவங்க சொல்லிட்டே வரக்கூடாது. அந்த கதை நீங்களே கண்டுபிடிச்சிருவீங்க.
ஆய் கலா கலா
இல்லை தண்ணி கொடுக்குறாங்க, இல்லை வீடியோ கேமரா இருக்கு மேலே. இங்கே மேலே அந்த பக்கம் யாரும் போகாது, யாரையும் தொட முடியாது இந்த ஏரியாவில் யாரும்.
இப்படி உட்காரு வா, இங்க வா, நீ வாங்க போதும், இப்படி வா தலைவரா.
ஓ
ஆ.
நீ யாரும் நினைச்சலாம் ஒண்ணு கிடையாது, கம்முனு எனக்கு தெரியாதம்மா.
இரண்டு பேர்கள் வீரவர்மன், கிரிவர்மன்.
கிரிவர்மன் தினத்திலே திருக்கி வர வேண்டும்.
ஆனால் இன்றைய தினம் நான் திக்கு விஜயம் வர வேண்டும். நாரதனை கண்டு தேவலோகம் சென்று தேவனை சிறைபிடித்து கைலாயம் செல்ல வேண்டும்.
ஆமா, சென்று சிறப்பிடித்து. ஆமா, தெரியாது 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 தெரியாது.
உனக்கு பணம் தெரியுமா? உரகம், கச்சவி, பாங்கலை, நாகம், சுரமும், சர்வம், பாம்பு.
காவும்பு
பாம்புக்கு எங்க இருக்கு விஷம்?
ஆ பல்லுல அழகான விஷயம்.
அது என்ன விஷம்? ஆ
உங்களுடைய திருவடிக்கு மந்திரி சிறந்தாய்ந்த வணங்கி தங்களுடைய காவல் காவல் எண்ணி வணக்கம் ஐயா.
காவலன் காவலன் ஓட்டோட்டமா ஓடி வந்து என்னுடைய பாதத்திலே படிந்தபடியால் பேரோடும் புகழோடும் பெரியோர் ஆசீர் பெற்று நீ
ஓடி வந்து பணிந்தபடியால். ஆமா,
சைலன்ஸ் சைலன்ஸ்.
நல்லாரு எழுந்துரு. வீரவர்மா ஒரு பட்டணம்.
ஆமா, ஏ விளக்கம் தேவை.
வீரவர்மன் சபைக்கு வந்த விளக்கம். ஓடிவா. பாடியே பாட்டு ராகமே ஐயா, பாடிய பாட்டு ராகம் பாகனை உறைந்த போது ஆடிய கால்கள் என்று அதுவே சோர்ந்து விட்டார்.
நாடிய நாடிய மேலதால ஓசை நயமது குறைந்த போது நபினோர் பெரியோர் குற்றம் நான் பொருத்திக் கொள்வேன். தத்தானே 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 தலதல. சித்தாகி முளைத்தவனே, தலையாகி கருத்தவனே, மலலையே அழித்தவனே, உந்தனோ
மாலை மாலை போடுறதுல கட்சியை
உலகெல்லாம் உணர்ந்து ஓதுதற்கரியவன் நிலகுலாவிய நிர்மணி வெணியல்
மேரியே.
அலைகள்.